ஐயப்ப பக்தர்கள் பதினெட்டாம் படியில் ஏறுவதற்கு முன் தேங்காய் உடைப்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சடங்காகும். இந்த சடங்கில் பல ஆழமான தத்துவங்கள் அடங்கியுள்ளன. படிகளின் தத்துவம். பதினெட்டாம் படிகள் என்பவை வெறும் படிகள் அல்ல. அவை பக்தர்கள் கடந்து வர வேண்டிய பதினெட்டு தத்துவ நிலைகளை, மனிதனின் கட்டுப்பாடுகளை குறிக்கின்றன. முதல் ஐந்து படிகள் பஞ்சேந்திரியங்கள், ஐந்து புலன்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, தோல். அடுத்த எட்டு படிகள் அஷ்ட ராகங்கள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை போன்ற உணர்ச்சிகள். அடுத்த மூன்று படிகள் முக்குணங்கள், சத்வம், ரஜஸ், தமஸ். கடைசி இரண்டு படிகள் வித்தியை, அறிவு மற்றும் அவித்தியை, அறியாமை. இந்த பதினெட்டு படிகளும் மனிதன் பேரின்ப நிலையை முக்தி அடைய கடக்க வேண்டிய நிலைகளை குறிக்கின்றன. கடைசி தடையை உடைத்தல், பிரேக்கிங் the final barrier, தேங்காய் உடைத்தல். படிகளின் கீழே தேங்காய் உடைக்கப்படுவது யாத்திரையின் முடிவில் பக்தர்கள் தங்கள் மனதில் ஒட்டி கொண்டிருந்த கடைசி ஆணவம், அகங்காரம் அல்லது வினைகளை கூட உடைத்து எறிந்துவிட்டு தூய்மையான உள்ளத்துடன் ஐயப்பனை தரிசிக்கச் செல்வதை குறிக்கிறது. அபிஷேகத்திற்கு தகுதி: இருமுடி கட்டியவர் மட்டுமே இந்த படிகளில் ஏற முடியும். படிகளின் முன் தேங்காயை உடைப்பது நாற்பத்தி ஒன்று நாள் விரதம், பக்தி மற்றும் முழு சரணாகதி என்ற நிபந்தனைகளை பக்தர் நிறைவேற்றிவிட்டார் என்பதற்கான அடையாளச் சான்றாக கருதப்படுகிறது. தேங்காயை உடைத்த பின்னரே பக்தர் படிகளில் ஏறிச் செல்ல அனுமதிக்கப்படுகிறார். இது உலகியல் பற்றுக்களை நீக்கி ஆத்ம சுத்தியுடன் சோல் பியூரிஃபிகேஷன் மட்டுமே இறைவனின் சன்னதியை சன்னிதானம் அடைய முடியும் என்பதை வலியுறுத்துகிறது. பதினெட்டாம் படிக்கு கீழே விநாயகர் சந்நிதி, கன்னிமூல கணபதி அமைந்துள்ளது. தேங்காய் உடைப்பது இப்போதும் விநாயகரை வணங்கி இறுதி தடைகளை நீக்க வேண்டிக் கொள்வதையும் குறிக்கும். சுருங்கச் சொன்னால், பதினெட்டாம் படியில் ஏறுவதற்கு முன் தேங்காய் உடைப்பது நான் ஆணவம், அகங்காரம், உலகப் பற்றுக்கள் அனைத்தையும் உடைத்தெறிந்து விட்டேன். இப்போது உன்னை காணும் பாக்கியம் வேண்டி இந்த பதினெட்டு படிகளை தாண்டி வருகிறேன் சுவாமி என்று மனமுருகி சரணடைவதை காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சாமிய சரணம் ஐயப்பா என கமெண்ட் பண்ணுங்க. நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.